இந்திய அரசே, பாஜக அரசே, வக்பு சொத்துக்கள் மத உடைமை, வக்பு சொத்துக்கள் மத உடைமை, இஸ்லாமிய மக்களின் தனி உரிமை, இஸ்லாமிய மக்களின் தனி உரிமை. இந்திய அரசே, பாஜக அரசே, இந்திய அரசே, பாஜக அரசே, மதத்தின் பெயரால் ஒடுக்காதே, மதத்தின் பெயரால் ஒடுக்காதே, மக்களை பிரித்து பிளக்காதே, மக்களை பிரித்து பிளக்காதே. இந்திய அரசே, பாஜக அரசே, மதவாத அரசே, மோடி அரசே, இஸ்லாமிய சொத்தை அபகரிக்காதே, இஸ்லாமிய சொத்தை அபகரிக்காதே, இரண்டாம் தர குடிமக்களை நடத்திடாதே, இரண்டாம் தர குடிமக்களை நடத்திடாதே. இந்திய அரசே, பாஜக அரசே, இந்திய அரசே, பாஜக அரசே, இஸ்லாமிய மக்கள் எங்கள் சொந்தம், இஸ்லாமிய மக்கள் எங்கள் சொந்தம், பிரிக்க முடியாத ரத்த பந்தம், பிரிக்க முடியாத ரத்த பந்தம். உன் மதம் பெரிது, உன் மதம் பெரிது, என் மதமும் பெரிது. இந்திய அரசே, பாஜக அரசே, மதவாத அரசே, மோடி அரசே, வக்பு சொத்து இஸ்லாமிய பெருமக்களின் இறை வணக்க நன்கொடை. பாஜக ஆர் எஸ் எஸ் மனித குல விரோதிகள். பாஜக அரசே, இந்திய அரசே, வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற, சீமான் தம்பிகள் நடத்துகின்ற கள்ளக்குறிச்சி நாம் தமிழர் சார்பில் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, மதவாத அரசே திரும்ப பெறு, மோடி அரசே திரும்ப பெறு. வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நன்றி.